மறுபடியும் சொல்கிறேன், இந்த படம் வந்து 90s கிட்ஸுக்கு ரத்த கண்ணீரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனால் 2K கிட்ஸுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த 2K கிட்ஸோட ரத்த கண்ணீர் தான் இந்த Rajakili.
அதில் நேயர் விருப்பமாக இப்போ கேட்டாங்க சார், அந்த ஜங் ஜங் ஜிங் ஜிங் அந்த பாட்டை திருப்பி போடுவீங்களா அப்படின்னு ஒரு நேயர் விருப்பமாக கேட்டாங்க. சில பேர்த்துக்கு கொஞ்சம் ஸ்டமக் ஃபயராக கூட இருக்கும், சார் அருமையான பாட்டாக இருக்கே அப்படின்னு. அதையும் தாண்டி இன்னொரு பாட்டு ஒரு வாழ்க்கையினுடைய வலி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல். இன்ஃபேக்ட் அந்த பாடலில் வந்து வந்த வரிகள் வந்து நம்ம அடிக்கடி நம்மளுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் கேட்போம், ஏப்பா ஆண்டவா என்னப்பா அப்படி பண்ணிட்டேப்பா என்னைய மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ரொம்ப அழகான வரியா, ஆண்டவனே ஆண்டவனே நீ ஆள்பவன் இல்லையா, அட இவன் என்ன உனக்கு விளையாட்டு பொம்மையா. அதில் உள்ள வரியில ஒன்று எங்கள் அண்ணன் எழுதியிருப்பாரு ரொம்ப அருமையா, பசியை கிளறி விட்டு இலையை விரித்து வைத்து அறுசுவை அன்னமிட்டு இலையோரம் நரகலிட்டாய் அப்படின்னு ஒரு வரி. அது வந்து அந்த படத்துல நீங்க அந்த படத்தோட பார்க்கும்போது உங்களுக்கு அதனுடைய வலியும் வேதனையும் இரட்டிப்பாக இல்லை, பயங்கரமா தாக்கக்கூடிய வரி. ஸோ அந்த படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு அது ஃபீல் கண்டிப்பா உங்களுக்கு புரியும். அப்பார்ட் ஃப்ரம் that, இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பு அப்படின்னு ஒவ்வொரு படக்குழுவும் அதை தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் கூட இந்த படம் வந்து மிகப்பெரிய இரண்டு ஜாம்பவான்கள், அன்பு அண்ணன் சமுத்திரக்கனி அவர்களும் அன்பு அண்ணன் தம்பிராமையா அவர்களும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு படம். நான் ஏற்கனவே சொன்னது போல எப்படி வந்து ஒரு சாட்டை, வினோதய சுத்தம், அப்பா அந்த வரிசையில் Rajakili V house production Suresh Kamatchi அண்ணன் அவர்கள் பெருமையுடன் வழங்கக்கூடிய இந்த படத்திற்கு இசை மற்றும் ட்ரைலர் வெளியீடு விழாவுக்கு வந்திருக்கிறீங்க. இதுல முக்கியமான விஐபிக்களை நம்ம மேடைக்கு ஏற்று போறோம். நான் சொல்ல துடித்த காதலை, நான் காட்ட துணிந்த கோபத்தை, நான் பார்க்க தவித்த உலகத்தை காட்டியது இந்த சினிமா. ஸோ அப்படிப்பட்ட சினிமாவினுடைய காதலர்களா, சினிமாவை ரசிக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களா இங்கே வந்திருக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சுரேஷ் காமாட்சி சாருக்கும் தம்பிராமையா சாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. Rajakili நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாம் நம் எண்ணம் போலயே நடக்கிறது. அடுத்ததாக பெரிய முள்ள கூப்பிட்டுருவோம். சுவேதா ஸ்ட்ரிம்டன் அவர்களை அன்போடு ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். இந்த பிள்ளை மனப்பாடமா பண்ணிட்டு வந்துடும்.
Good evening everyone. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. First Rajakili அப்படின்னு சொன்னாலே அது என்னோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்னு தான் நான் சொல்லணும். Because Thambi Ramaiah sir மட்டும் என் மேலே அந்த ட்ரஸ்ட் வைக்கலைன்னா இந்நேரம் நான் இங்கே இல்லை. அவர் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை நான் ஓரளவுக்கு காப்பாற்றிருக்கேன்னு நான் நம்புகிறேன். And thank you Suresh Kamatchi sir for this wonderful opportunity.
நான் வந்து எப்பயுமே லைஃப்ல ஒரு விஷயம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது, நம்ம அதுக்காக நம்ம ரொம்ப நம்ம ப்ரே பண்ணுறோம், அதுக்காக நம்ம ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் போது அதோட வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். இந்த Rajakili நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி இவ்வளோ நாளாக நான் வந்து இதோட ரிலீஸ்க்காக மட்டுமே நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இந்த என்டையர் க்ரூ அண்ட் மூவி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் எல்லாருமே எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். எங்களோட ஹார்ட் ஒர்க் நாங்கள் அதில் கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான ரிசல்ட் எல்லாமே நீங்கள் தான் கொடுக்கணும். இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் மாதிரி நம்மளோட மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்களோட சப்போர்ட்டை நாங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறோம். Thank you so much for coming and thank you everyone. Thank you.
கடின உழைப்புக்கு எப்பொழுதுமே நல்ல பலன் கிடைக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் அடுத்து இந்த மேடையில் வந்து பேசுவதற்காக இயக்குனர் மூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். கண்டென்ட் கொடுக்குறதுக்கு தம்பிராமன்லாம் இருக்கிறாங்க. இந்த படம் வந்து 2K கிட்ஸோட ரத்த கண்ணீர். இது ஒரு உண்மை சம்பவத்தின் தழுவல் நிறையா இருக்கும். இன்றைய விழா நாயகன் அண்ணன் தம்பிராமையாவாக இருந்தாலும் நிஜ நாயகன் சுரேஷ் காமாட்சி சார் தான். பணம் வச்சிருக்கிற எல்லாரும் படம் எடுக்க முடியாது. ஆனால் அந்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ரசனை தேவை. நீங்கள் சாதாரணமாக விஷயம் பண்ணலன்னு புதுசாக ஒரு அத்தியாயத்தை தமிழ் சினிமாவில் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க. மலையாளத்தில் சீனிவாசனோட இடம் மாதிரி இங்கே தமிழில் ஒரு இடம் வந்து காலியாகவே இருக்குது. அந்த இடத்த அண்ணன் தம்பிராமையா அண்ணன் மூலமாக நீங்கள் வந்து தொடங்கி வச்சுருக்கீங்க. எப்படி சீனிவாசன் சாரோட மகன் வினித் சீனிவாசன் இருக்காரோ அதே மாதிரி தம்பி உமாபதி ராமையாவும் அந்த இடத்துக்கு வருவார். இது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் சமீபத்திய உங்களுடைய படங்களில் வந்து எடுத்து பார்க்கும்போது பெரிய படங்களும் பண்ணுறீங்க, அதே மாதிரி நல்ல ரசனையான நல்ல கலைஞனுங்கிறத அப்பப்போ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. சமீபத்தில் வந்த ஹபீபி எப்படி தம்பிராமையனை ஹீரோவாக வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஒரு டைரக்டர் உங்கள் எந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்ல முடியும்? அதே மாதிரி கஸ்தூரிராஜாவை வந்து ஒரு முதன்மை கதாபாத்திரத்தில் வச்சு எந்த ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்ல முடியும்? அந்த மாதிரி ஒரு கதையுள்ள ஒரு ரொம்ப நேர்மையான கலைஞனாக நீங்கள் வந்து இருக்கிறீங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. பணம் வச்சுருக்கிற எல்லாருமே படம் எடுத்துருவாங்க. ஆனால் அது நல்ல ரசனையோடு எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது அவங்க தான் உண்மையான கதாநாயகன். அதே மாதிரி கனியும் தம்பிராமையானும் சேர்ந்தால் வந்து அந்த காம்போ வந்து எப்போவுமே ஒரு வைப்ரேஷனான காம்போவாக இருக்கும். அண்ணனை பற்றி சொல்கிறதா இருந்தால் அவர் ஒரு நடமாடும் வந்து டிரான்ஸ்ஃபார்மர். எப்போல்லாம் எனக்கெல்லாம் தொங்கல் வருதோ டக்குன்னு ஒரு மணி நேரம் நம்ம பேசிகிட்டு வந்தோம்னா டக்குன்னு எனர்ஜி ஏற்றிட்டு வந்துடலாம். அவர் ஒரு நடமாடும் டிரான்ஸ்ஃபார்மரு.
மறுபடியும் சொல்கிறேன், இந்த படம் வந்து 90s கிட்ஸுக்கு ரத்த கண்ணீரெல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் 2K கிட்ஸுக்கு பார்த்துருக்க மாட்டேங்க. அந்த 2K கிட்ஸோட ரத்த கண்ணீர் தான் இந்த Rajakili. இந்த படத்தில் வந்து நான் ஒரு அப்பா கணவன் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். ஒரு கேடு கெட்டவனா நீங்கள் அப்படி ஒரு அப்பனை பார்க்கவே முடியாது. அதில் ஊருக்கு 10 பேர் அப்படி இருக்க தான் செய்கிறாங்க. என்கிட்ட அண்ணன் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப ஸ்டார்ட் பண்ணும்போதே தம்பி கணுமுத்து ராஜா அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ வந்து அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு என்ன, நாட்டாமையில் அந்த மிச்சர் கேரக்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அது வந்து. அவ்வளவு நீங்கள் ரசித்து ரசித்து பார்க்க முடியும். ஏன்னா எல்லார் உள் மனசுக்குள்ளேயும் ஆள் மனசுக்குள்ளே ஒரு பாயிண்டில் அப்படி கேரக்டர் எல்லா பேரும் இருக்கத்தான் செய்கிறோம் நம்ம வந்து. ஸோ அது எல்லாருக்கும் போய் கனெக்ட் ஆகும். அந்த கேரக்டருக்கு எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கும் நிஜ கலைஞன் நிஜ கதாநாயகன் சுரேஷ் காமாட்சி சாருக்கும் நன்றி.
மூர்த்தி என்ன சொல்லும்போது ரொம்ப யதார்த்தமா ஊருக்குள்ள எப்படியும் 10 பேர் இருப்பாங்க, அநேகமா கொள்ள பேர் இருப்பாங்க கணக்கெடுத்தோம்னா. ஆமா, அதனால ஒரு அருமையான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவருக்கும் நமக்கு ஒரு சின்ன கனெக்ஷன் என்ன அப்படின்னா, அண்ணா அந்த பிச்சைக்காரங்கிற ஒரு படத்துல 2000 ரூபா நோட்டு இதாகும் போது ஒரு மேட்ரு ஒன்று போட்டு விட்டுருப்பாப்புல படத்துல. அதை நான் 7:30 அதுக்கு முந்தின நாள் இது மாதிரி 2000 ரூபா நோட்டு வெளிவர போகுது, தடை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மேட்ரு அப்போ ஒரு போட்டு விட்டேன். அது ரெண்டு அண்ணனுக்கு, அதனால தான் அண்ணன் நேரடியாக அங்கே பார்க்கும்போது சொன்னேன் நான். இப்போ மீசிய முறைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கீங்கண்ணே, மகிழ்ச்சி. ஸோ அடுத்ததாக வந்து இந்த மேடையில் வந்து பேசுவதற்காக எங்களது அன்பிற்கினிய பாடகர் எங்கள் டார்லிங் கிரிஷ் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் அவரை பாடகர், இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ஆக சிறந்த நடிகர். இது நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னது. அண்ணா நீங்க என்ன சொன்னீங்க, செல்லக்குட்டி கலக்கிருக்காண்டா கிரிஷ் அப்படின்னு சொன்னாரு. ப்ளீஸ்.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் உட்கார்ந்திருக்கும் எல்லா லெஜண்ட்ஸ், பத்திரிகை சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆக்சுவலி ஒரு ரொம்ப நாள் டவுட்டு, என்னை எதுக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சாருன்னே தெரில. நான் அதுக்கப்புறம் சிங்கம் 3 பண்ணேன். சிங்கம் 3க்கு அப்புறம் நான் எந்த படமும் ஒத்துக்கல. Because recording show, live shows இந்த மாதிரியே போயிட்டுருந்துச்சு. ஏதோ ஒரு கோயில் டெம்பிள் விசிட் போகும்போது அண்ணனை வந்து நான் கும்பகோணத்தில் பார்த்தேன். என்னோடய ரூம் ஆப்போசிட்டில் தான் இருந்தார். அப்போவே வந்து திடீர்னு ஏதோ இந்த மாதிரி ஒரு படம் நடக்க போகிறதோ ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 நாளோ 3 நாளைக்கு அப்புறம் என்னை திருப்பி கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னாங்க. நான் கேட்குறேனே கதை, என்னை வச்சு ரிஸ்க் எடுக்காதீங்கண்ணே அப்படின்னேன். இல்லை இல்லை நீ பண்ணுடா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரி நான் அவங்க வீட்டுக்கு போனேன், கதை சொன்னாங்க.
நீங்கள் பார்க்குறது வந்து அவ்வளோ பயங்கரமாக கட் பண்ணியிருக்கான் உமா. பட் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்னை வச்சு அடிக்காத ஆளே கிடையாது. எங்கள் மதிப்புக்குரிய திரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களை அன்போடு அன்போடு மேடை அழைக்கிறோம். சார், எங்கள் அண்ணா we house productions Suresh Kamatchi Anna, thank you so much. என்னென்னமோ படம் பண்ணியிருக்கோம், பட் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. It's is amazing amazing producer. சினிமாக்காரங்க காசு தர மாட்டாங்கன்னு வெளியே நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டுட்ருப்போம். ஆனால் நான் ஒரு தடவை கூட கால் பண்ணல. Payment was on time. So நம்ம கேட்குற சம்பளத்துலேருந்து அடி மாட்டு அழைக்கு தான் அடித்து பேசுவார். பட் பேசின காசு அழகாக கொடுத்துருவாங்க. But thank you so much. It was a beautiful experience. I hope, I pray my தம்பி, my brother Uma, I wish you all the best. And I really want to thank again the Sai Dinesh, where Sai Dinesh is programming பண்ணியிருக்கார். He has done the sequencing for the songs and ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. தம்பி ராமையா அண்ணா வந்து ஃபஸ்ட்டு மியூசிஷியனாக தான் சினிமாவுக்கு வந்தார். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. Is actually musician. So அவருடைய ஃபுல் ஃபார்ம் வந்து இந்த படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். Thanks for the opportunity. Thanks for this lovely evening. Good day.
Thank you Krish bro. ஆக்சுவலாக அவர் வந்து ரொம்ப ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே சொல்லியிருக்காப்புல. அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்தது, பின்னிருக்காப்புல. இவர் எட்டி அடி என்னெல்லாம் விழுத்துட்டாப்புல. படம் பார்க்கும்போது தெரியும். ஸோ அடுத்ததாக எங்களது அன்பு அண்ணன் ஹுமாயூன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம். வாங்கண்ணே.
ராஜா கிளியின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்து வருகை தந்த அனைவருக்கும், மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது வணக்கம். ராஜா கிளி 2014 காலேஜ் முடிச்சுட்டு ஏதோ ஒரு கனவோட வந்தேன் இந்த சென்னைக்கு. வேலைக்கு ட்ரை பண்ணேன். பட் ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு சினிமா மேலே ஆசை இருந்த ஒரு நோக்கத்தில் சுரேஷ் காமா சாரோட தயாரிப்பு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணேன். பட் எனக்கு தெரிஞ்சு சினிமாவோட பேக் எண்ட்லேருந்து ஒரு ஒர்க் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அந்த கஷ்டம் வந்து எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அது வந்து பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுற ஒரு அந்த கஷ்டம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வெளியே தெரியாது.
நடிக்கிறவங்க வந்து ஈஸியாக வந்து பீப்புள்கிட்ட ரீச் ஆகிடுவாங்க. பட் பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுற அந்த கஷ்டம் நான் வந்து அந்த கஷ்டத்தை நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு படம் எடுக்கும் போதும் அவர் அந்த கதையை சூஸ் பண்ணும்போது எனக்கு வியப்பாக இருக்கும். தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்கள் சூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். என்னடா நம்ம கமர்ஷியலாக பண்ண மாட்டேன்றாரு, எப்படி ஹிட்டு கொடுப்பாரு, மாநாடு, மிக மிக அவசரம் எல்லாமே பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு அவரை பற்றின வியப்பு நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இது இப்படி பண்ணுறாரு, நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு இந்த தயாரிப்பு நிறுவனத்தை எப்படி எடுத்துகிட்டு போவாருன்னு ஒரு வியப்பு இருக்கும். அசால்ட்.
எங்களது அன்பிற்கினிய அண்ணன், ஏன்னா இந்த படத்துல கலகியிருக்காப்புல. ஆமா, அன்பிற்கினிய அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள்.
போதும், ரொம்ப லென்த்தாக போகுது. என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் இந்த Rajakili பற்றிய வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் சார் அவர்களுக்கும், அர்ஜுன் சார் அவர்களுக்கும், அண்ணன் அதியமான் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் ராஜ்கபூர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். இது ஒரு நன்றி உரையாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எங்கேருந்து தொடங்கலாம்னா, நான் வந்து தம்பி உமாவதிகிட்டேருந்தே ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். உமாவதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தம்பி. என்னென்னா வந்து ரொம்ப சுய ஒழுக்கம் உள்ள ஒரு இளைஞர். இன்னைக்கு உள்ள சொசைட்டியில் இப்படி ஒரு பையனை பார்க்குறது ஒரு 100ல் 105% கூட பார்க்க முடியாது. ஒரு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் தொழிலை மட்டுமே நேசிக்கக்கூடிய ஒரு பையனை வந்து நம்ம பார்க்க முடியாது. அவருக்கு வந்து ஒரு காதல் இருந்தது, கல்யாணம் பண்ணாருனால எனக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் எனக்கு அந்த தகவல் வந்து தம்பிராமையனை சொன்ன உடனே நான் ஐசான்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் அது அவருடைய இன்ஸ்டா பேஜை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் அது. பட் ஆனால் எனக்கு உமாவதி வந்து ரொம்ப பிடிச்சது. இந்த கதை வந்து ஆரம்பத்தில் தம்பிராமையனை சொல்லிட்டு ஒரு செட்டில் வந்து ஷூட்டிங் கிளம்பி போனாங்க. ஒரு டீம் கோபி சாரும் ரெண்டு பேரும் போனாங்க. அதில் நான் மானிட்டர் பண்ணதில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்கிரிப்டுக்காக ரிசர்ச் பண்ணது பூரா உமாவதியாக ரிசர்ச் பண்ணாப்புல. பேக் எண்டில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அந்த சீனுக்கு என்ன தேவை, அதோட டீட்டெயிலிங் எப்படி பண்ணலாம், எப்படி ஷார்ட் வைக்கலாம், ஒரு ரூம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி நிறைய படங்களை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ணியிருந்தாப்புல. நான் அப்புறம் தான் ஒரு நாள் தம்பிராமன் ஆஃபீஸ் கூப்பிட்டு, நீங்கள் என்ன டைரக்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் இருங்க, நடிக்கிறீங்க, பாட்டு எழுதிட்டீங்க, மியூசிக் பண்ணிட்டீங்க, தம்பி டைரக்ட் பண்ணலாமே அப்படின்னு. அவர் அதை தப்பாக எடுத்துக்கல. பொதுவாக ஒரு இயக்குனர் வந்தாங்கன்னா நான் இயக்கம் வரும்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுவீங்க அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக வந்து தம்பி அவன் பண்ண மாட்டேன்றான், நான் பேசுகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உமாவதி கூப்பிட்டு, தம்பி நீ பண்ண, நம்ம மேலே நம்ம நம்பிக்கை இருக்கு. ஆனால் உமாவதியோட இந்த படம் வந்து உமாவதியோட உச்சம் நான் சொல்ல மாட்டேன். நான் இது ஒரு படம் உமாவதி பண்ணியிருக்க படம். ஆனால் உமாவதிக்குள்ள நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது. அதுக்கான படம் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் அமையும் நம்புகிறேன் நான். ஏன்னா இந்த படம் வந்து இது தம்பிராமையனோட கதை, அவர் இயக்கியிருக்காரு. அதனால இந்த படம் நீங்கள் வந்த உடனே இல்லை நீங்கள் உமாவதி பெரிய இயக்குனர் சொன்னீங்க, என்ன என்ன பெருசாக பண்ணிட்டாரு, என்ன இதில் பெரிய மேக்கிங்கில் பெருசாக அப்படிலாம் கிடையாது. எனக்கு உமாமதி மேலே திறமை மேலே நம்பிக்கை இருந்தது. இந்த படத்தை இவர் எக்ஸிக்யூட் பண்ணால் சரியாக இருக்கும்னு நம்பினேன், அதை கொடுத்தேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா, இவர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து மாநாடுல நான் ரிச்சர்டு கிட்ட என்னோட கேமராமேன் ரிச்சர்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச, மாநாடுல எனக்கு பிடிச்ச டெக்னீஷியன் வந்து ரிச்சர்டு ஒன்று, art director Umesh, Silva master, Praveen K, நம்ம எடிட்டர் பிரவீன், எனக்கு அந்த படத்தில் கிடைச்ச கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். அவங்கெல்லாம் எனக்கு மிகவும் பிடிச்ச டெக்னீஷியன். அப்படி அங்கே வேலை பார்க்கும்போது ரிச்சர்ட்டை வேலை பார்க்கும்போது எனக்கு கேதர் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். கேதர் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாப்புல. அங்கே பார்த்தா கேதர் தான் ஃபுல்லாக நிற்பாப்புல, எல்லா இடத்துலையும் வந்து கேதர் தான் நிற்பாப்புல. அதில் சாப்பிட்டு வைக்கலாம் ஃபுல்லாக கேதர் தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. இப்போ கேதரோட சுறுசுறுப்பு எனக்கு பிடிச்சிருந்து. உடனே கேதரோட ஏஜ் குரூப்பும் உமாவதியோட ஏஜ் குரூப்பும் ஒரே மாதிரி இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் சரியாக இருக்குன்னு சொல்லி கேதரை கொண்டு வந்து உமாவதிகிட்ட சேர்த்து விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுங்கன்னே கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் சிங்க் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த படத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. அந்த வகையில் வந்து நான் நினச்சது மாதிரியே நடந்தது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒர்க் பண்ண ஸ்டைலு எனக்கு பிடிச்சிருந்தது. கோவப்படாமல், ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ஒரு எமோஷனலாக இல்லாமல் நல்லா பொறுமையாக அழகாக டீல் பண்ணாங்க. தம்பி ராமையனே அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாரு அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் அவர்கிட்ட தம்பி ராமையன்ட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் ஸ்கிரிப்டை வந்து நான் ராமணனுக்கு பிறகு வந்து நான் பார்த்து வியந்தது தம்பி ராமையன்ட்ட என்ன வியந்தேன்னா, ராமணன்கிட்ட பார்த்து நான் அதை வியந்திருக்கேன். ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்க மாட்டேன், டைலாக் அவர் வரல சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸ்கிரிப்டை மணிவண்ணன் சார்ட்டே அதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தது வந்து அது தம்பிராமையன் தான். பவுண்டட் அந்த புக்கை படிக்கவே மாட்டார். டைலாக் கடற்கடன்னு சொல்லுவார். உமா வந்து தம்பி இப்போ அந்த டைலாக் வந்து டைலாக் தம்பி இதா தம்பி அப்படி சொல்லி எப்படி ஒரு ஃபுல் புக்கையும் மனப்பாடம் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னேன். அது அவரே எழுதுனதுனால பக்கத்து மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்து கொண்டு வந்திருந்தா அது நடக்காது. அவரே உட்காந்து எழுதுனதுனால அது மனப்பாடமாக வச்சுருந்துருக்காரு. தம்பி ராமையனுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் சமுத்திரக்கனி அண்ணன், எனக்கு சமுத்திரக்கனி அண்ணன் வந்து ரொம்ப நாள் எனக்கு பெருசாக பழக்கம்லாம் கிடையாது. மாநாடு டைமில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த ரெண்டு நடிகர்களில் ஒன்று சமுத்திரக்கனி அண்ணன், என்ன ஒன்று நம்ம தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள். ரெண்டு நடிகர்கள் தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த நடிகர்கள். அப்போ நான் சமுத்திரக்கனி அண்ணன் பழகிருக்கேன். சமுத்திர ஃபோன் பண்ணி வாழ்த்துனாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் சமுத்திரக்கனி அண்ணனை கேள்விப்படும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் வந்து ஒரு படங்கள்லாம் நிறைய கருத்து சொல்கிறாரு அந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் நிறைய வரும். சமூக கருத்து சமுத்திரக்கனியெல்லாம் போடுவாங்க. நான் அதை பார்த்துருக்கேன்.
அப்போ நான் இப்போ அதுக்கப்புறம் நான் அவரை பழகினதுக்கப்புறம் தான் நினச்சேன், கருத்து சொல்கிறதுக்கு தகுதியான மனிதர் அவர். ஒருத்தர் கருத்து எல்லாரும் சொல்லிட முடியாது, எல்லாரும் சொல்கிறதுனால கருத்து சொல்கிறதுக்கு நான் சமீபத்தில் ரெண்டு பேரை படித்தேன். நான் நிறைய பேர்கிட்ட நான் அவங்களோட மைண்ட் ரீட் பண்ணுவேன். சமீபத்தில் நான் 2 பேரை படிச்சிருக்கேன். ஒன்று சமுத்திரகனியா, என்னோட மிஸ்கின். மிஸ்கின் அப்படித்தான், அவர் ஒரு பலாப்பழம் மாதிரி வெளியில கரடுமுரடா இருக்க, அவர் பேசுகிற பேசலாம் அவங்களுக்கு பிடிக்காது, எல்லாம் கோவப்படுவீங்க, ஸ்டேஜில் ஒரு மாதிரி அட்ராசிட்டியாக பேசுவார். ஆனால் அவர்கிட்ட பழகி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய குழந்தைத்தனம் இருக்கும். ஒரு வீட்டில் யாரையும் வந்து பொறாமை இருக்காது, ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பார், ரொம்ப நல்ல மனிதர். அப்படிதான் நான் சமுத்திரகனியான பார்த்தேன். சமுத்திரகனி வந்து கருத்து சொல்றதுக்கு ஒரு தகுதியான மனிதர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். ரொம்ப நல்ல மனிதர். அவரை பற்றி நான் சொல்லணும்னா என்ன, அவரும் நானும் பயணிக்க வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, நிறைய மேடைகள் இருக்குது. அந்த மேடைகளில் நான் அவரை பற்றி பேச வேண்டிய ஒரு மேடை கண்டிப்பாக வரும். அந்த மேடையில் நான் கண்டிப்பாக அவரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுவேன். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம கெட்ட விஷயத்தை ஷேர் பண்ணுறோம், நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணணும். அப்படி அவன் வந்து எனக்கு வந்து சமீபத்தில் பிடிச்ச 2 பேரில் அவங்க 2 பேரும் நான் சொல்லுவேன். நான் மிஸ்கின் அந்த மேடையில் இல்லை இருந்தாலும் எனக்கு சமீபத்தில் பிடிச்ச 2 பேரில் அவங்கள நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் கேதர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்த ஸ்வேதா, சுபா, இவங்க 2 பேரும் அவர் அண்ணன் தான் ஹீரோன்னு தெரிஞ்ச அவர் நடிக்கிறாங்க. அதை ஒத்துக்கிட்டு நடித்ததுக்கு உங்கள் 2 பேருக்கு வந்து ரொம்ப நன்றிம்மா. அதாவது எப்போவுமே வந்து ஸ்கிரிப்டை தான் நம்ம நம்பணும். அதில் யார் நடிக்கிறான்றதை விட அது என்ன கதாபாத்திரன்றத விட ஸ்கிரிப்டை நம்பி நடித்தா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். நீங்கள் அவங்களோட நடிப்பேன் இவங்களோட நடிப்பேன் அப்படின்லாம் நீங்கள் நடிச்சிங்க சைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அந்த வெற்றிக்குமரன், அவர் நமக்கு யாருக்கும் நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி நம்ம படத்தில் எல்லா படத்துலையும் இருப்பார். அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அண்ணன் ஹுமாயூன், அவர் வந்து ஒரு கல்வியாளர், நிறைய கல்லூரிகள் வச்சுருக்காரு. யாருக்கா சீட்டு வேணால் போகலாம், இன்ஜினியரிங் சீட்டு, ஆர்ட் காலேஜ் சீட்டு, எது வேணாலும் வச்சுருக்காரு. அவர் இந்த படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு, நம்முடைய அருமை அண்ணன் ஹுமாயூன் கபீர். அப்புறம் தம்பி சாட்டை துரைமுருகன், சொல்லும் போது அவர் நீதிபதியாகவே நடிச்சிட்டாரு, நடித்து முடிச்சுட்டு வந்துட்டார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் தம்பி முபாசிர்ட்ட வந்து ஒரு நான் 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 நிறைய பேரை பார்க்கும்போது முபாசிட்டே ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்னு, ஆனால் முபாசிருக்கு சரியான வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லை, கிடைக்கல. ஒரு அவர் ஜெயிக்கிறது மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அவருக்கு வரல. அந்த மாதிரி வரும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக முபாசிர் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டில் வந்து ஜெயிக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் மாலிக்கு, அதுக்கப்புறம் நவதேவி வந்து நம்ம படத்தோட காஸ்டியூம் டிசைனர், நான் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் என்னோட தம்பி எடிட்டர் சுதர்சன், அவன் நான் தான் அறிமுகப்படுத்தினேன். இந்த படத்துலையும் அவன் வந்து எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கான், அவனுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் வைரபாலன் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து தம்பிராமனுக்கு நல்ல சிங்கான. நான் அவர்கிட்ட தம்பிராமன்ட்ட சொல்லிட்டேன், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவரை வச்சுக்கோங்க ஆர்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். எதுலேயுமே நான் வந்து மேக்ஸிமம் வந்து கிரியேட்டிவிட்டிக்குள்ளே உள்ளே போவேன். கதை கேட்குறோட சரி, அதுக்கப்புறம் கிரியேட்டிவிட்டிக்குள்ளே அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருவேன். நீங்கள் அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அந்த கதை கேட்கும் போது எனக்கு என்னென்ன டவுட்லாம் இருக்குன்னு கேட்டுப்பேன். எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டுப்பேன். ஒன்லி அவங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், விட்டுருவேன். அப்படி அவர் விருப்பத்துக்கு தான் அவர் விட்டேன். அது சிறப்பாக செஞ்சார். அதுக்கப்புறம் நான் என்னுடைய மூர்த்தி அண்ணா அவர் அந்த படத்தில் வந்து ஒரு சிறப்பான கதை. அப்புறம் அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி, அவங்க வந்து நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அவங்க சொன்ன மாதிரி சந்தித்தேன். அப்போ சொன்னாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது இந்த இது பல கதாபாத்திரங்கள் தான் சொல்லுவேன் அப்படின்னா. அப்போ அண்ணன் வந்து என்கிட்ட வந்து ஒரு நீதிபதி கேரக்டருக்கு மீது ஒரு ஆளுமையான ஒரு கேரக்டர் தேவை அப்படின்னாரு. அப்போ சொல்லும்போது நான் அண்ணன் ஆண்டாள் பிரியதர்ஷினி அக்கா இருக்காங்க, அவங்கள வேணா கேட்டு பார்க்கலாமா அப்படின்னா. நம்பர் அனுப்புங்க தம்பி, நான் பேசுகிறேன், நாங்கள் எனக்கும் தெரியும், நான் பேசுகிறேன் நாங்கள். அப்புறம் நம்பர் அனுப்பிச்சி விட்டேன். அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களுக்கு நன்றி, வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் எங்கள் அண்ணன் பாலா நடிச்சிருக்காரு, அவர் கதாபாத்திரம் பெரிய கதாபாத்திரம், வானகரத்தில் கட் அவுட்லாம் வைக்கிறேன்னு இருக்காரு. அவர் வரும்போது எனக்கு நண்பராக வந்தார், இப்போ தம்பிராமனுக்கு சொந்தமாயிட்டாரு. அதுக்கப்புறம் மாலிக்கு என்னோட அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பிரவீன் ஆஃபீஸ் அட்மினாக இருக்கான். ஸோ எப்போவுமே நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுடைய வேல்யூ நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் வந்து நடிப்பான், இவ்வளோ வரைக்கும் நடிப்பான்லாம் நான் எதிர்பார்க்கல. நான் அனுப்பிச்சது முபாசியையும் பிரவீனையும் சேர்த்து அனுப்பிச்சேன். தம்பிராமன்ட்ட ரெண்டு பேரில் உங்களுக்கு யாராவது வேறு வேணும்னு சூஸ் பண்ணிங்கன்னா அவர் பிரவீனை சூஸ் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அவன் நடித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மிகச்சிறப்பாக பண்ணியிருந்தான், அவனுடைய கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மக்கிட்ட வேலை பார்த்து நம்மக்கிட்ட ஆஃபீஸ் அட்மினாக இருந்து திரும்ப வந்து அவன் நான் தான் மிகமிக ஒரு சின்ன கேரக்டர் ஆள் சொல்லி சும்மா சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கதாபாத்திரமாக முதன்மை கதாபாத்திரமாக பண்ணியிருக்கான்றது வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம இடத்துல ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க வந்து அடுத்த லெவலுக்கு வளரும் போது அது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம். நம்ம அலுவலகத்துலேருந்து ஒருத்தர் வெளியே போகிறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா அது வந்து அது நமக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு அவனுக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நிதி உதவி வழங்கி என்னுடைய பிஆர்ஓ ஜான் எனக்கு 2011லேருந்து என் கூட தொடர்ந்து பயணிக்கிற என்னோடய சகோதரனா என்னுடைய எல்லா இதுலேயும் வந்து பயணிக்கிற ஜானுக்கு நன்றி. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஆளை மறந்துட்டேன், என்னுடைய அன்பு சகோதரன் கிரிஸ். இதில் வந்து ஆக்சுவலாக வந்து கிரிஸ் வந்து நீங்கள் பாடகராக வந்து சைன் பண்ண எல்லா இது நல்ல பாடகர், நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுறாரு. இந்த படத்தில் ஒரு நல்ல நடிகரை பார்ப்பீங்க. ரகுவரன் சாரோட இன்னொரு வருஷம் பண்ணியிருப்பாப்புல, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாப்புல கிரீஸ் வந்து. இதுக்கப்புறம் ஆனால் நான் சொன்னேன், துபாயில் பார்த்தா அவங்க ஒய்ஃப்ட்ட சொன்னேன், சங்கீதாட்ட சொன்னேன், அவங்க ஒய்ஃப்ல நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு. நம்பவே மாட்டேன், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா. ஏங்க உண்மையாகவே நடிச்சிருக்கா அப்படின்னு. இல்லை இல்லை நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்க. படம் வந்ததுக்கப்புறமா கூட்டு போய் காட்டுங்க இல்லையா, படத்தை காட்டுங்க.
அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. ஜானுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் எனக்கு என்னுடைய நிறுவனத்துக்கு பேக் போனாக இருந்து செயல்படக்கூடிய என்னுடைய ஆடிட்டர் பாலமுருகன் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. என்னுடைய வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. எனக்கு என்னுடைய நிறுவனத்திற்கு பொருளாதார உதவி, அதான் மெயின், அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது வழங்கி எனக்கு சப்போர்ட் பண்ணுற திருப்பூர் சுப்பிரமணியனாக இருக்கட்டும், அண்ணன் பாலசுப்ரமணியன், அருண், அப்புறம் தர்மா, தம்பி தர்மா, எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னோட நண்பர்களாக இங்கே வந்திருக்க பாலசிங்கம், அது முத்து, வேலாயுதம்.